சென்னையில் அமாவாசை தினமான செப்டம்பர் 16 இம் தேதி முதல் கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. 2 ஆள் உயரத்துக்கு பலத்த சத்தத்துடன் ராட்சதலைகள் எழும்பி பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. இதன் காரணமாக சென்னை மெரினா அடுத்த சீனிவாசபுரம் கடலோர பகுதியில் தொடர் அலையால் கடலரிப்பு ஏற்பட்டுள்ளது. கடல் சீற்றத்தால் அப்பகுதியில் கடற்கரையை ஒட்டி கட்டப்பட்டுள்ள பல மீனவர்களின் வீட்டு சுவர்கள் இடிந்து சேதமடைந்துள்ளன. வீடுகளுக்குள் கடல் அலை புகுந்ததாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மீனவர்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றனர். பலர் தங்கள் வீடுகளை பாதுகாக்க ஏதுவாக மணல் மூட்டைகளை அடுக்கி வருகின்றனர். கடல் சீற்றத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளில் அடுத்த சில தினங்களுக்கு கடல் சீற்றத்துடன் காணப்படும் என பெருங்கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம் இன்காய்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இந்திய விமானப்படை கடந்த 1932 அக்டோபர் 8ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இதன் 92வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் சென்னையில் அக்டோபர் 6ஆம் தேதி பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காலை 11 மணிக்கு தொடங்கி 1.5 மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இதில் விமானப்படையின் பல்வேறு வகைகளைச் சேர்ந்த 72 விமானங்கள் ஏரோபாட்டிக் வான் சாகசங்களில் ஈடுபடும். குறிப்பாக வானில் குட்டிக்கரணங்கள் அடிக்கும் ஆகாஷ் கங்கா அணி, ஸ்கை டைவிங் கலையில் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மிக நெருக்கமாக வந்து சாகசங்கள் நிகழ்த்தும் சூரியகிரண் ஏரோபாட்டிக் டீம், வான் நடனத்தில் ஈடுபடும் சாரங் ஹெலிகாப்டர் அணி ஆகியவை இதில் பங்கேற்கின்றன. ஆண்டுதோறும் டெல்லியில் மட்டுமே இந்த சாகச நிகழ்ச்சி நடந்து வந்தது. பின்னர் சண்டிகரில் கடந்த 2022ஆம் ஆண்டும், உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் கடந்த ஆண்டும் நடைபெற்றது. தற்போது சென்னையில் நடக்கவுள்ளது. மெரினா கடற்கரையில் இருந்து பொதுமக்கள் அனைவரும் இந்த விமான சாகச நிகழ்ச்சியை இலவசமாக கண்டுகளிக்கலாம் என்று விமானப்படை அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி பதவியேற்ற பிறகு வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்ட இந்திய கலைப்பொருட்களை மீட்பதில் தீவிர கவனம் செலுத்தினார். இந்நிலையில் அமெரிக்க பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி இந்தியாவின் அரிய கலைப்பொருட்கள் குறித்தும் பேசியுள்ளார். இதையடுத்து இந்தியாவில் இருந்து கடத்தப்பட்ட 297 அரிய கலைப்பொருட்களை அமெரிக்க அரசு மீண்டும் ஒப்படைத்துள்ளது. இவற்றையும் சேர்த்து கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இதுவரை மொத்தம் 640 இந்திய கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன.
அவற்றில் அமெரிக்காவில் இருந்து மட்டும் 578 கலைப்பொருட்கள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. கடந்த ஜூலை மாதம் நடைபெற்ற 46வது உலக பாரம்பரிய கமிட்டி கூட்டத்தில் அரியகலைப் பொருட்களை சட்டவிரோதமாக கடத்துவதை தடுக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் முதல் முறையாக இந்தியாவும் அமெரிக்காவும் கையெழுத்திட்டுள்ளன. இதன்படி வருங்காலத்தில் இரு நாடுகளில் இருந்து அரிய பொருட்கள் கடத்தப்பட்டால் அவற்றை மீட்டு சம்பந்தப்பட்ட நாட்டிடம் ஒப்படைக்க வழிவகை செய்யப்பட்டது.
இலங்கை அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் சனிக்கிழமை நடைபெற்றது. இந்த தேர்தலில் 38 வேட்பாளர்கள் களத்தில் இருந்தனர். அவர்களில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்க, ஐக்கிய சக்தி முன்னணியின் சஜித் பிரேமதாசா, தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, பொதுஜன பெரமுன கட்சியின் நமல் ராஜபக்ச ஆகியோர்தான் முக்கிய வேட்பாளர்களாக இருந்தனர். சனிக்கிழமை மாலையே வாக்கு எண்ணிக்கையும் தொடங்கியது. முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் சஜித் பிரேமதாசவுக்கும் அனுராவுக்கும் இடையேதான் கடுமையான போட்டி காணப்பட்டது. முதல் கட்டத்தில் 50%க்கும் மேல் வாக்குகளை பெறாத காரணத்தால் இரண்டாவது விருப்ப வாக்கு எண்ணிக்கையை நடத்த தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டது. இரண்டு மற்றும் மூன்றாவது விருப்ப சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போதும் அனுர முதலிடத்தில் இருந்ததால் அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக மார்க்சிஸ்ட் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவியேற்க உள்ளார். அவருக்கு வயது 56 ஆகும்.
சர்வதேச கடலோர தூய்மை தினம் ICCD ஆண்டுதோறும் செப்டம்பர் 3வது சனிக்கிழமையன்று உலகம் முழுவதும் கடலோரப் பகுதிகளில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாள் கடற்கரைகளை சுத்தம் செய்ய மக்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. உலகின் பெருங்கடல்கள் மற்றும் நீர்வழிகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துவதே இத்தினத்தின் நோக்கமாகும். இதையொட்டி இந்திய கடலோர காவல் படையின் கிழக்கு பிராந்தியம் சார்பில் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையில் சர்வதேச கடலோர தூய்மை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்திய கடலோர காவல் படையின் கிழக்கு பிராந்திய ஐஜி டோனி மைக்கேல் பங்கேற்று கடலோர தூய்மை பணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த தூய்மை பணியில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தேசிய மாணவர் படையினர், மத்திய, மாநில அரசு அலுவலர்கள், தொண்டு நிறுவனத்தினர் உள்ளிட்ட 900 பேர் பங்கேற்று மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரையில் கிடந்த குப்பைகளை அகற்றினர். இப்பணியில் மொத்தம் 450 கிலோ பிளாஸ்டிக் கழிவுகள் அகற்றப்பட்டன. அவை மாநகராட்சி மூலமாக முறையாக அப்புறப்படுத்தப்பட்டது.